அகநானூறு பாடல். குறிஞ்சி வேங்கை மலர்ந்த மலைநாட்டுத் தலைவன். திணை: குறிஞ்சி. துறை: இரவுக்குறி வந்து சிறைப்புறத்தானாக தலைமகட்குத் தோழி சொல்லியது. பாடியவர்: மதுரை அறுவை வாணிகன் இளவேட்டனார். பாடப்பட்டவர்: தலைமகள். இரும்புலி தொலைத்த பெரும் கை வேழத்துப் புலவு நாறு புகர் நுதல் கழுவ அங்குல் அருவி தந்த அணங்குடை நெடுங் கோட்டு அஞ்சு வரு விடர் முகை ஆர் இருள் அகற்றி மின் ஒளிர் இயக்கம் செல் நெறி விளக்க தனியன் வந்து பனி அலை முனியான் நீர் இழி மருங்கின் ஆர் இடத்து அமன்ற குளவியொடு மிடைந்த கூதளங் கண்ணி அசையா நாற்றம் அசை வழி பகர தூறுகள் நண்ணிய கரி இவர் படப்பைக் குறி இறை குரம்பை நம் மனைவயின் புகுதரும் மெய்ம் மலி உவகையன் அந் நிலை கண்டு முருகு என உணர்ந்து முகமன் கூறி உருவச் செந்தினை நீரொடு தூவி நெடுவேல் பரவும் அன்னை அன்னோ என் ஆவது கொல்தனை பொன் என மலர்ந்த வெங்கை அலங்கு சினை பொலிய மணி நிறமங்கே அகவும் அணி மலை நாடனொடு அமைந்த நம் தொடர்பே. பெரிய கைகளையுடைய யானை இரும்புலியால் கொல்லப்பட்டு புலால் நாற்றம் வீசும் புள்ளிகளையுடைய நெற்றியை கழுவ இரவில் அருவி கொண்டு வந்த அழகிய பெரிய கொம்புகளையுடைய மலைப்பிளவுகளிலுள்ள குகைகளில் இருந்த இருளைப் போக்கி மின்னும் வேலானது செல்லும் வழியை விளக்க அவன் தனியாக வருகிறான். பனியின் தொல்லையை வெறுக்காமல் நீர் வழியும் பக்கத்தில் நெருக்கமாக இருந்த தேன்கூடுகளோடு கலந்த கூதளம் பூக்களாலான மாலையின் அசையாத நறுமணத்தை அசைந்த காற்று பரப்புகிறது. பாறைகள் நெருங்கிய மிளகு கொடிகள் படர்ந்த தோட்டத்தையுடைய குறுகிய குடிலில் இருக்கும் நம் வீட்டை நோக்கி வருகிறான். அவன் மிகுந்த மகிழ்ச்சியுடையவனாக இருக்கிறான். அந்த நிலையை கண்ட அன்னை இது முருகனே என்று நினைத்து உபசரித்து அழகிய செந்நெல்லரிசியை நீரோடு தூவி முருகனை வழிபடுவாள். ஆனால் பொன் போல மலர்ந்த வேங்கை மரத்தின் அசையும் கிளைகள் நிறைய நீலமணி நிறமுடைய மயில் கூவும் அழகிய மலைநாட்டவனோடு ஏற்பட்ட நம் உறவு என்ன ஆகுமோ? இரவில் அருவி தந்த நீண்ட தந்தங்களையுடைய யானையின் காயம் கழுவப்பட்டு இருள் அகற்றி மின்னும் வேலால் வழி விளக்க தலைவன் வருகிறான். குளவியும் கூதளமும் கலந்த கண்ணி அணிந்து பாறை வழியே நம் குடிசைக்கு வரும் அவனைக் கண்டு தாய் முருகனென நினைத்து உபசரித்து தினையைத் தூவுகிறாள். பொன்வேங்கை மலரும் மலைநாடனான அவனோடு அமைந்த நம் உறவு என்னாகுமோ?